சூர்யா சிவா தான் அவரோட Twitter பேஜில் டெய்லி ஒரு இந்த வாரம் ஆடியோ வாரங்கிற மாதிரி டெய்லி ஒன்று போட்டுருக்காப்புல.
ஆடியோ வாரம்.
அதில் நிறைய ஆடியோ காளியம்மாளை பற்றின பேசின ஆடியோ ஒன்று வருது. உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு ஏடிஜிபியாக இருக்கிற ரேஞ்சில் இருக்கிறவங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், இவங்க எப்படி இங்கேயெல்லாம் போய் ரெக்கமெண்டேஷனுக்கு போயிருக்கிறாங்கிறது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஆஃபீஸரை பற்றி நீங்கள் வந்து அவங்கள பற்றி டேமேஜ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு எஸ்பி பேசுகிறாங்க.
இப்ப நாம் தமிழர் கட்சி சார்பில் இருந்து வைக்கிற முதல் குற்றச்சாட்டா என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன சில ஆடியோக்கள் வந்து சாட்டை துரைமுருகனோட ஃபோன்ல இருந்தது. ஸோ சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டது அந்த மேடையில் பாடிய பாடலுக்காக. ஆனால் அவரோட ஃபோனை எதுக்கு வாங்கினாங்க போலீஸ்?
ஃபோனை கொடுத்து சேச்சரில் உட்காந்து படம் பார்க்க விடுவாங்களா?
இது சாட்டை துரைமுருகனோட ஃபோன்ல இருந்து தான் லீக் ஆயிருக்குன்னா, சாட்டை துரைமுருகன் எதுக்காக ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க?
அதுதான் கேள்வி. அது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகள் தங்கி தங்கைகள் தான் கேட்கணும்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சி தொடர்பாக அடுத்தடுத்து ஆடியோக்கள் லீக் ஆயிட்டு இருக்கு. முதல்ல லீக் ஆன ஆடியோல எஸ்பிக்காக சீமான் அவர்கள் பேசுறார், அவங்கள அந்த பக்கம் போட்டு விடுப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு எஸ்பிக்காக ஒரு கட்சி தலைவர் வந்து பேசுறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஒரு கட்சியில் வந்து ஒரு முதலமைச்சரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை, அது இல்லாமல் ஒரு அண்டர் டீலிங் ஒன்று போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது அந்த ஆடியோ தெரியுது. அரசாங்கம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இவங்க ஒரு அரசாங்கமாக ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு டிரான்ஸ்ஃபர் ஏடிஜிபி அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் போகிற அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு. அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட பேசுகிறது. இந்த ஆடியோ பூரா போட்டது பாஜகவினுடைய முன்னாள் நிர்வாகி திருச்சி சிவாவினுடைய பையன் சூர்யா சிவா தான். அவரோட Twitter பேஜில் டெய்லி ஒரு இந்த வாரம் ஆடியோ வாரங்கிற மாதிரி டெய்லி ஒன்று போட்டுருக்காப்புல.
ஆடியோ வாரம்
அதில் நிறைய ஆடியோ காளியம்மாளை பற்றின பேசின ஆடியோ ஒன்று வருது. அப்புறம் வந்துட்டு சாட்டை துரைமுருகன் வந்து யாரோ ஒருத்தர்ட்ட பாட்டில் கேட்ட வருது.
பாட்டில் கேட்கறது இடும்பவனம்.
எல்லாம் இடும்பாவனம் கார்த்தி அது ஒரு ஆடியோ வருது. எல்லாமே இவர் தான் போடுறாப்புல. இந்த ஆடியோலாம் திருச்சி சூர்யா சிவாவுக்கு எப்படி கிடைச்சிது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சூர்யா சிவா அந்த தரப்புல இருந்து யாரும் சூர்யா சிவா கொடுத்துருக்குறாங்களா? இல்லை, நாம் தமிழ் எல்லா கட்சியிலையுமே ரெண்டு குரூப் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் கூட இருந்த ஆட்கள், பிடிக்காத ஆட்கள் சூர்யா சிவாட்ட கொடுத்து பண்ணியிருக்காங்களா? இது வேற ஆட்களுக்கு பண்ணிருக்காங்கன்னு தெரியல. இது ஓவரால் என்ன தெரியுதுன்னா, அரசாங்கத்தை தாண்டி இவங்க ஒரு அரசாங்கம் நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு ஏடிஜிபியாக இருக்கிற ரேஞ்சில் இருக்கிறவங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், இவங்க எப்படி இங்கேயெல்லாம் போய் ரெக்கமெண்டேஷனுக்கு போயிருக்கிறாங்கிறது ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அரசாங்கம் தான் அதை என்னன்னு இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
இந்த ஆடியோவோடைய இன்னொரு ஆடியோ வந்து சார், சவுக்கு சங்கர் வந்து ஒரு எஸ்பிகிட்ட பேசுறாரு.
அது வந்து நம்மளால ஒரு பத்திரிகையாளராகவும் சரி, ஒரு பொதுமக்களாகவும் சரி, ஒரு எஸ்பிட்ட இப்படிலாம் பேச முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பத்திரிகையாளருக்காக இது பண்ணுவாங்களா?
இல்லை, பத்திரிகையாளர் கிடையாதுங்க. அதாவது இந்த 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 ஆடியோ நடந்த சம்பவம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி, 2000 அதிமுக ஆட்சி காலத்தில் 3 வருஷத்துக்கு முன்னாடி. சவுக்கு சங்கரை பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு போலீஸாக இருந்து போலீஸில் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் எல்லா கதையும் நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் இப்போ நான் ஒரு மீடியாவில் இருக்கிறேன், நான் மீடியா விட்டு வேறு இதுக்கு லைனுக்கு போகிறேன், ஏதாவது வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பேன் மீடியாவில். அந்த மாதிரி ஏதாவது ஒரு 4 பேர் சம்மந்தப்பட்ட ஆட்கள் இருப்பேன். என்னைக்கா ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணுவேன், என்ன நடக்குது எது நடக்குதுன்னு விசாரிப்போம். ஒரு பத்திரிகையாளர் குரூப்பில் இருந்தோம்னா 4 பேர்த்த விசாரிப்போம். இந்த மாதிரி போலீஸ்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள்லையே போலீஸுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து சவுக்கு சங்கர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே சவுக்கு சங்கர் என்ன முடிவு பண்ணுறாருன்னா, போலீஸ்குள்ளேயே ஒரு 2-3 குரூப் இருக்கும். ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு குரூப்பு, ஆளும் கட்சிக்கு ஆதரவாக ஒரு குரூப்பு, எல்லா பொது இடங்கள்லையும் ஒரு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருக்கும். அந்த மாதிரி இப்போ ஒரு ஆள் இருக்காங்க, இப்போ அந்த சஸ்பெண்ட் பண்ணப்பட்டதோ இல்லாட்டி அப்படின்னு ஒரு கேட்டகரி வர்றப்ப அவங்களுக்கு ப்ரொமோஷன் கட் ஆகும், அவங்க ரிட்டைர்மெண்ட் ஆகிறப்ப மற்ற மற்ற சில விஷயங்கள்லாம் பெனிஃபிட்ஸ்லாம் கட் ஆகும் ஒருத்தவங்க மேலே மார்க் வந்துச்சுன்னா போலீஸை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி என்னென்னா ஒருத்தவங்க அடுத்து வளர்ந்து வர்றாங்கன்னா அவங்கள பற்றி ஏதாவது இது பண்ணணுமானோடனே உடனே சவுக்கு சங்கர்ட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி இவங்க அடுத்தடுத்த பொசிஷனுக்கு ட்ரை பண்ணுறாங்க, இவங்க 4-5 மேட்டர் ஏதாவது ஒரு மேட்டரை சொல்லி காலி பண்ணி விடுங்க அப்படின்னு இவர் அவங்கள பற்றி வீரவசனமாக பேசி ஏதாவது வீடியோ போடுறது, இல்லாட்டி அவருடைய பிளாக்ல முதல்ல பிளாக்ல எழுதிட்டு இருந்தார். அந்த மாதிரி போகிறப்ப கவர்மெண்ட்டுக்கு உடனே ரிப்போர்ட் போகும். ரிப்போர்ட் போடனே அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் போடுவாங்க, இல்லாட்டி அவங்கள வந்து ட்ரான்ஸ்ஃபர் போடுவாங்க, இல்லாட்டி அவங்களுக்கு காத்திருப்போர் பட்டியலில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் போடுவாங்க. இந்த மாதிரியான போகிறப்ப இந்த வேலையே சவுக்கு சங்கர் செஞ்சிட்டு இருக்காரு. அப்படித்தான் ஒரு ஆஃபீஸரை பற்றி நீங்கள் போடுங்க, வீடியோ போடுங்க, ஒரு ஆஃபீஸரை பற்றி நீங்கள் வந்து இது அவங்கள பற்றி டேமேஜ் பண்ணுங்க அப்படின்னு ஒரு எஸ்பி பேசுகிறாங்க. அப்போ இவங்க இந்த நெட்வொர்க்குள்ளே எவ்வளவு கான்டாக்ட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான வேலை நடந்திருக்கும். அதுவும் போலீஸ் மாதிரியான ஒரு துறையில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்கிறது உண்மையிலே பெரிய அதிர்ச்சியான விஷயமா தான் இருக்குது.
இப்ப நாம் தமிழர் கட்சி சார்பில் இருந்து வைக்கிற முதல் குற்றச்சாட்டா என்ன பார்க்குறாங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன சில ஆடியோக்கள் வந்து சாட்டை துரைமுருகனோட ஃபோன்ல இருந்தது. ஸோ சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டது அந்த மேடையில் பாடிய பாடலுக்காக. ஆனால் அவரோட ஃபோனை எதுக்கு வாங்கினாங்க போலீஸ் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, போலீஸில் நீங்கள் உங்களை முதல்ல அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா டீட்டெயிலும் வாங்கிடுவாங்க. நீங்கள் சாதாரண டிடி கேஸில் மாட்டினா வச்சுக்கோங்க, போலீஸ் டிடி கேஸில் இந்த 2 பேர் குடிச்சிட்டு போகிறாங்க வண்டியிலன்னா முதல்ல போலீஸ் என்னென்னா வண்டி சாவி பிடுங்க. எதுக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ண ஏன் வண்டி சாவி பிடுங்கன்னு கேட்க முடியுமா? அடுத்து அவனுடைய ஃபோனை வாங்குவாங்க. அதை மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா சாட்டை துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கார். saatai durai murugan கையில் ஃபோனை கொடுத்துட்டு உட்காந்து அங்கே வீடியோ எடுத்து போட்டுருந்தா என்ன பண்ணுவீங்க?
கரெக்ட். இத்தனைக்கும் அவர் யூடியூபர் வேறு.
யூடியூபர் அங்கே உட்காந்து வீடியோ எடுத்து போடுறாரு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நான் இங்கே போலீஸில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வீடியோ போட்டு என்ன ஆகும்? அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ப்ரொசீஜர்.
ரெண்டாவது, அங்கே இருக்கிற இடத்துல இந்த மாதிரி என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு அந்த மாதிரி இதாகுதுன்னு சொல்லி போனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். ஊர் ஊருக்கு 10 பேர் இருக்காங்க, ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு சாதாரண டிடி கேஸில், ட்ரிங்க் அண்ட் டிரைவ் கேஸில் மாட்டினாலே உங்கள்கிட்ட இருக்க எல்லா விதமான இதையும் முதல்ல எடுத்துருவாங்க. முதல்ல பாக்கெட்டில் இருக்க எல்லாத்தையும் எடுத்து வை, டேபிள் மேலே வைட்டா அப்படிம்பாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்ச பிறகு ஃபோனை வை அப்படின்னு வச்ச பிறகு தான் அடுத்து இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பாங்க. அப்போ இது ஒரு அரசியல்வாதி, ஒரு யூடியூபர், அவர் அரெஸ்ட் பண்ணால் அவர் ஏன் ஃபோனை ஏன் வாங்கினேன், ஃபோனை கொடுத்து ஸ்டேஷனில் உட்காந்து படம் பார்க்க விடுவாங்களா? எதுக்கு அரெஸ்ட் பண்ணுவாங்க? அரெஸ்ட் பண்ணால் இந்த அவரை பற்றின செய்திகள் எதுவும் வெளியே போயிடக்கூடாது, அவர்கிட்ட முக்கியமான செய்திகள் வாங்கினாங்க. அப்புறம் அவரை ப்ரொடியூஸ் பண்ணாங்க, கோர்ட்டில் போனாங்க, அவர் இல்லைன்னு வெளியே வந்துட்டார், அவர் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. ஏன் ஃபோனை வாங்கினாங்க, ஃபோனை வாங்கலான்னு கேட்குறது பேசிக் லாஜிக்கே கிடையாத ஒரு விஷயம். எந்த கேஸ்லேயும் ஒருத்தர் இன்வெஸ்டிகேஷன் கூட்டு போனாங்கன்னா முதல்ல அவங்கள்ட்ட இருக்க எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பாங்க. அது யூடியூபராக இருக்கிறப்ப அங்கே வந்து வீடியோ ஏதாவது போட்டு விட்டாருன்னா என்ன செய்ய முடியும்?
Okay sir. இப்போ இன்னொரு கேள்வி என்ன இதுலயே வருதுன்னா, இது சாட்டை துரைமுருகனோட ஃபோன்ல இருந்து தான் லீக் ஆயிருக்குன்னா, சாட்டை துரைமுருகன் எதுக்காக ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு?
அதுதான் கேள்வி. அது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகள் தங்கி தங்கைகள் தான் கேட்கணும். ஒரு இப்போ நீங்கள் நானும் பேசுகிறேன்னா நான் ரெக்கார்டை பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ ஒரு ஒரு எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிட்டு ஒரு பையன்கிட்ட ஒரு பாட்டில் கேட்குறாரு, அது ரெக்கார்ட் ஆகிருக்கு. அவர் காளியம்மாளை பற்றி பேசியிருக்காரு, அது ரெக்கார்ட் ஆகிருக்கு.
அமீர் அவர்கள் பேசினது ரெக்கார்ட்
அமீர் அவர்கள் பேசியிருக்கிறார், அது ரெக்கார்ட் ஆகிருக்கு. அமீர் அவர்கள் பேசினது ஆடியோ நோட் போட்டிருக்கிறாரா இல்லை பேசினப்ப ரெக்கார்ட் பண்ணாரான்னு தெரியல. அநேகமாக அது ஆடியோ நோட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கிற வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இவர் ஆடியோ நோட் போட்டிருக்காரு, எனக்கு இந்த மாதிரி உங்கள் ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கு சில சங்கடங்கள் இருக்குது, நான் ஒன்றுமே செய்யாமல் நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், என்னைய போட்டு ஏன் போட்டு இது பண்ணுறீங்கன்னு இவர் ஆடியோ நோட் அமைச்சிருக்கிறார். அதை அவர் கேட்டுட்டு டெலிட் பண்ணாமல் அதை அப்படியே வச்சிருந்துருக்காரு போல், அதை எடுத்துருக்கலாம். ஏன்னா அவர் ஆப்போசிட் சைட்லேருந்து எந்த வாய்ஸ் வரலையே, அப்போ இவர் ஒரு ஆடியோ நோட் அமைச்சிருக்காரு போல், அதை வச்சிருக்காங்க. இப்போ எல்லாமே எல்லா எல்லா யார் பேசுகிறதாலும் சரி எல்லாமே வந்து ஒரு டேட்டாவாக அவர் வச்சிருக்காரு, கலெக்ட் பண்ணி வச்சிருக்காரு. மேபி வந்து பின்னாடி அது எல்லாம் யூஸ் ஆகுமோ அரசியலுக்கு அப்படின்னு நினச்சி வச்சிருக்காரு என்னன்னு தெரியல. இது வந்து அரசியலில் ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு விஷயம்.
ஓகே.
யாருமே அடுத்து பேசுறதுக்கு பயப்படுவாங்க. அந்த கட்சி ஆள பேசுறதே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எல்லா கட்சிக்குள்ளேயும் எல்லாருக்கும் ஆட்கள் இருப்பாங்க. நிறையா அவங்க கட்சி நிறையா பண்ண போறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசிக்கிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வச்சிங்கன்னா நம்பகத்தன்மை இல்லாமல் போயிருங்க. பத்திரிகை சந்திப்பில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் பேசுவாங்க ஆஃப் the ரெக்கார்டாக அரசியல்வாதிகள் சொல்லிட்டப்ப ஆஃப் the record எதுவும் போட்டுறாதீங்க அப்படின்னா அது அப்படியே ஒரு யானை எப்படி இந்த பாகன் கட்டுப்பட்ட மாதிரி அவர் தான் போட்டுருவாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகள்னா ரெண்டு ஒரு இன்டர்வியூலாம் டிபேட்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் காரசாரமாக சத்தம் போடுவாங்க டிவியில். இன்டர்வியூ முடித்த பிறகு கேஷுவலாக அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அடுத்து என்னங்க மூவ் பண்ண போகிறீங்க, இந்த எலெக்ஷன் வரட்டும் நான் பார்ப்போம் அப்படின்னு இந்த மாதிரி கேஷுவலான சில விஷயங்கள் பேசுவாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு பேசிக்கு வந்து கேட்டசி. அது நீங்கள் அதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா நாளைக்கு யார் உங்களை நம்புவா? உங்கள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் பேசுகிறதே ரெக்கார்ட் பண்ணுறீங்க. பிஜேபியில் அந்த மாதிரியான வேலை நடக்கும். யார் பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணி ஆடியோ வீடியோ முதல்ல பிஜேபியிலேருந்து தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நாம் தமிழர்லையும் அது வந்திருக்கு. அது கட்சியினுடைய உயர்மட்ட தலைவர்கள் மத்தியிலே வந்திருக்குது. ஒரு பெரிய சலசலப்பு தான் உண்டு பண்ணியிருக்கு. இந்த ஒரு பக்கம் இடும்பாவனம் கார்த்தியை பற்றின ஒரு ஆடியோ வருது, ஒரு பக்கம் சீமானை பற்றி அவர் பேசின ஆடியோ வருது, ஒரு ஏடிஜிபி பற்றின ஆடியோ வருது. டெய்லி டெய்லி ஒரு ஆடியோ வர்றதுங்கிறது ஒரு அந்த கட்சிக்குள்ளே ஒரு பெரிய சலசலப்பு தான் உண்டு பண்ணியிருக்கு.
Okay sir. சீமான் அவர்களை நம்ம பொது வெளியில பார்க்கும்போது அவர் பெண்களுக்கான மரியாதை கொடுக்கறது நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், மேடைகள்லையும் பார்த்துருக்கோம். அதே மாதிரி 40 தொகுதினா 20க்கு 20, 20 ஆண்கள்னா 20 பெண்கள் அப்படின்ற இடத்துல தான் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் இருக்கு. ஆனால் அவர் பர்சனலாக பேசும்போது, அதுவும் நித்யானந்தாவை பற்றி பேசும்போது ஃபிகர் அப்படின்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாரு. அதுவும் வெள்ளைக்கார ஃபிகர்ன்றாரு. இது அடிப்படை வாதத்திலே தப்பா தெரியுதுல்ல சார்?
இதெல்லாம் நீங்கள் வந்து எல்லா அரசியல்வாதிக்கும் ரெண்டு முகம் இருக்கும். இது வந்து அவருக்கு தெரிஞ்சதுனால நீங்கள் அவர் மட்டும் சொல்கிறீங்க. எல்லா அரசியல் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அது எல்லாருமே பேசிக்காக மனுஷன் தானே. மேடையில் பேசுறதுக்கு அவங்க ரியல் லைஃப்பில் வாழ்கிறதுக்கும் அவங்க யார் இப்போ வந்து யாரும் காமராஜர் கிடையாது, யாரும் இப்போ காந்தி கிடையாது. இப்போ எல்லாமே அரசியல் தான் பண்ணுறாங்க எல்லா கட்சியும். அப்போ அரசியல்வாதிக்கு ரெண்டு முகம் இருக்குது. இவர் பேசுனது வெளியே வந்துருச்சு, மற்றவங்க பேசுனது வெளியில் வரல, அவ்வளோதான் வழியா. இது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய முகம் கொஞ்சமாக வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்குங்கிறது அவருடைய இமேஜுக்கு தான் இப்போ ஒரு இது விஷயம், தப்பான விஷயம். இது ஏன் ரெக்கார்ட் பண்ணாங்கிறதான் தெரில.
சீமான் அவர்களை பொறுத்தவரையும் ஒரு விமர்சனம் எப்பவுமே வைக்கப்படுது. என்னன்னா, எனக்கு அப்புறம் யாரும் வளர்ந்து வந்துடக்கூடாது அப்படின்றதுல அவர் குறியா இருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பொதுவான பொதுவெளிகள்ல விமர்சனம் வைக்கிறாங்க. இவருக்கு அடுத்தபடியா பெண் சீமான் அப்படின்னே கூப்பிடப்பட்டவங்க காளியம்மாள். இவர் பேசின இந்த பிசிறு அவங்க அவங்க தட்டி விட்டணும் அப்படின்னு சொல்றது, தனக்கு அடுத்து எந்த ஆளுமையும் வரக்கூடாது.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர் மட்டும்தான், அவருடைய பேச்சை கேட்டு தான் இவ்வளோ கூட்டம், இத்தனை 8% ஓட்டு. அடுத்த கட்ட தலைவரே அங்கே கிடையாது. அடுத்த கட்ட தலைவரும் இவர் அளவுக்கு வரவும் முடியாது. ஏன்னா இவர் இந்த அளவுக்கு யாரும் பேச முடியாது, இந்த அளவுக்கு அந்த கதைகள்லாம் சொல்ல முடியாது. அதில் வந்து ஒரு வெல் எக்ஸ்பர்ட் அவர். அப்படிங்கும்போது அடுத்த கட்ட தலைவர் ஆரம்பத்துலேருந்தே நாம் தமிழரில் இல்லை. அப்போ இந்த நான் காளியம்மாளை பற்றி பேசுனது வந்து அவர் பிசிறு தட்டி விட்டுறணும், சிவசங்கர்னா ஒருத்தன் அவனும் இருக்கான் அப்படிங்கிற ரெண்டு பேரையும் சொல்கிறார். ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள விஷயம் பின்னாடி உள்ள விஷயம் நமக்கு தெரியல. நம்ம ஒரு முட்டையாக வந்து ஒரே ஒரு ரெண்டு அது ஏன் போடல? அதை காளியம்மாள் பற்றி பேசுகிறார். நம்ம எதா இருந்தாலும் நம்ம ஒரு விமர்சனம் வைக்கிறதாலும் அது ஒரு நியாயம் வேணும்ல. பிசிறுன்றாரு, எதுக்காக சொன்னார், அதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்கிறாரு, அதுக்கு பிறகு என்ன பேசியிருக்கிறாருன்னு தெரியல. அந்த ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகுதுன்னு தெரியல. ரெண்டாவது, இன்றைக்கி ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. ஒருவேளை ஏஐயில் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல.
அதான் சார் என்னோட அடுத்த கேள்வி.
ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க மறுப்பு தரல. அதான் பெரிய கேள்விக்குறியா இருக்குது. எது எல்லாத்துக்கும் உடனே உடனே பேசுகிறவர், உடனே உடனே குதிச்சு செல்லக்கூடியவர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் அமைதியாக இருக்காங்க. அதுதான் சந்தேகத்தை ஏற்படுத்துது.
இப்ப ஒரு புறம் நாம் தமிழர் சைட்ல இருந்து பார்க்கும்போது, ஒரு கட்சி வளர்ந்து வரும்போது இந்த மாதிரியான தொடர் அவதூறுகளை இப்ப மற்ற விஷயத்தை விட்டுறலாம் சார். இடும்பவனம் கார்த்திக் அவர்களோட விஷயம் ரொம்ப பர்சனலான ஒரு விஷயம். அதை அந்த பொண்ணே சொல்லியிருக்காங்க, அவங்களோட வலைதளங்கள்லையும் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பர்சனலான விஷயத்தை பொது வெளியில ஷேர் பண்றது எவ்வளவு ஆபத்தானது நமக்கு தெரியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பொது வழிக்கு வரவிடாம அளவுக்கு நீங்கள் தடுத்துருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் பேச அந்த கான்வர்சேஷன் எல்லாரும் தான் கேட்டோம். பட் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப நாள் பழக்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். எவ்வளோ வருஷமாக நான் பொறுத்திருக்குதுங்குது அந்த பொண்ணு, எவ்வளோ நாளாக அந்த மாதிரி பொறுத்திருக்க சொல்ல, இன்னும் எவ்வளோ நாள் இருக்கணும் அப்படிங்குது. இப்போ ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு பர்சனலாக ஒரு லைஃப் இருந்திருக்கு. ஒன்று அவங்களுக்குள்ளே பேசி முடிச்சிருக்கணும்.
அது பர்சனல், அது எல்லா மனிதனுக்கும் ஏதாவது ஒரு வழியில் இருக்கும். நீங்கள் வெளியில் வர முடியாத அளவுக்கு நீங்கள் அதை பேசி முடிச்சிருக்கணும். உங்கள் கை மீறி போனதுனால தான் வெளியே வந்துச்சு. அப்போ வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ண தவறிட்டாங்கிறதான் பார்க்க வேண்டியது.
ஓகே சார், எதனால் இது ஏஐ டெக்னாலஜியாக இருக்கக்கூடாது? ஏன்னா அவங்க சொல்கிற விஷயமே இப்போ மோடி வந்து ஒரு பாட்டு பாடுற மாதிரி கூட செய்ய முடியும் அப்படிங்கும்போது இதை பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. இதற்கு என்ன சார்?
ஏஐ டெக்னாலஜியாக இருக்கிறதா இருந்தால் இவங்க ஏன் அதுக்கு மறுப்பு சொல்லல?
ஓகே,
எல்லாத்துக்கும் உடனே உடனே போட்டிருப்பாங்க, இல்லை உடனே உடனே பேசியிருப்பாங்க. இப்போ வரைக்கும் வந்து 2-3 நாளாக அந்த நியூ ஆடியோ போயிட்டு இருக்கு. கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, இது வரைக்கும் மறுப்பு வீடியோ போடல, மறுத்து பேசலை. அப்படிங்கும் போது இதில் ஒரு ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு தானே அர்த்தம். அவங்க மறுத்துருக்கலாம், இது வந்து ஏஐ பண்ணியிருக்காங்க தப்புன்னு. அப்படி ஏஐன்னு தப்புன்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா உண்மையிலே ஏஐ இல்லாமல் இருந்தால் சம்மந்தப்பட்ட ஆட்கள் பேசிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் இவங்க அமைதியாக இருக்காங்களாங்கிற ஒரு சந்தேகம் வருது இல்லை. இப்போ ஏஐனா நீங்கள் உடனே மறுப்பு தெரிவிச்சிருக்கலாமே, இந்த மாதிரி அவதூறு பண்ணிட்டு இருக்கீங்க, மற்றவங்க மேலே வழக்கு போடுவோம் அப்படின்னு செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் அமைதியாக இருக்கிறது மேலும் மேலும் சந்தேகத்தை கூட்டுது.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.